Hey guys, welcome back. இது நம்ம சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. கைஸ், நம்ம போன வீடியோவில் Tipu Sultan ஆயுத கிடங்கு பற்றி நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் அதே மாதிரி ஒரு சுரங்கம் வந்து நம்ம சத்தியமங்கலம் தவளகிரீஸ்வரர் மலைன்னு சொல்லக்கூடிய முருகர் மலைக்கு மேலே வந்து ஒரு சுரங்கம் வந்து இருந்ததுங்க. அது வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் அது இருந்ததுக்கு உண்டான அடையாளம் வந்து இன்னும் அப்படியே இருக்குது. ஸோ அந்த இடத்த தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லி வந்திருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம போன வீடியோ காட்டின அந்த ஆயுத கிடங்கு கூட அது ஆயுத கிடங்கு கிடையாது தம்பி, அது வந்து ஆற்றுக்கு அந்த பக்கம் இருந்து அந்த சுரங்கம் வந்து வருது. அந்த இடத்துல வந்து மூச்சு எடுப்பாங்க. அதாவது அடியில் போயிட்டு இருக்கவங்க வெளியே வந்து மூச்சு வாங்கிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து இந்த சுரங்கத்தில் வந்து வெளியே வருவாங்க. இப்போ நான் நின்றுருக்கேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சுரங்கத்தில் வந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வழி தான் அந்த ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பர்டிகுலராக இந்த இடத்துல ஏன் வந்து அந்த இடத்த வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் தான் சத்தியிலேயே இருக்கிறதுலே ஹைட்டான இடம், முருகர் கோயில். ஸோ அந்த இடத்துல இருந்து இந்த சத்தியமங்கலம் சர்க்கிள் வந்து சுற்றியும் சூப்பராக தெரியும். என்னென்ன நடக்குது, எதிரிகள் எங்கெங்கே நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து சுரங்கத்தை அமைச்சு இங்கே என்ட்ரன்ஸ் ஆகும். எக்ஸிட் வேற எங்கேயும் இருக்குங்க, அது மைசூர் வரைக்கும் போகுது அப்படிங்கிற வரைக்கும் கூட சொல்கிறாங்க நிறைய பேர். பட் ஆனால் எது உண்மை நம்மளுக்கு தெரியல. இப்போ இந்த நிலமையில 2024 அந்த சுரங்கம் வந்து எப்படி இருக்குது, அந்த காலத்தில் கட்டப்பட்ட அந்த சுரங்கம் வந்து இன்றைக்கி என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே மலை ஏறிட்டு வந்தீங்கன்னா வைங்களேன், அப்படியே ரைட் சைடுங்க ஒரு 10-50 ஸ்டெப்பு நீங்கள் ஏற மாதிரி இருக்கும் அந்த குகையை ரீச் பண்ணணும் அப்படின்னா. மலைக்கு போகணுன்னா இன்னும் அப்படியே மேலே ஸ்டெப்ஸ் மேலே போகும். ஆனால் ஒரு 50 ஸ்டெப்ஸ்லேயே வந்து நம்ம அந்த குகையை வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போ நம்ம மேலே இருந்து கீழே போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வழியிலேருந்து இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், வாங்க. சரி ப்ரோ, நீ வந்து நில்லு, போயிட்டு வர. கைஸ், உங்களுக்கு அங்கே மேலே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதுதாங்க இங்கே இருக்கிற சுரங்கத்துக்கு உண்டான வழி. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் சுற்று வட்டாரமே ஃபுல்லாக தெரியும். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ அந்த மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலைகள்லாம் அந்த பக்கம் அப்படியே பயங்கரமாக கடம்பூர் மலை, சத்தியமலை, அந்த ஊரே அப்படியே பயங்கரமாக தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த சுரங்கம் வந்து மேலே இருக்குங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். கரெக்டாக இப்போ வந்து 1 மணி டைமுங்க, நல்லா வெயில் அடிக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதலுக்கு உண்டான அதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான வேண்டுதல்கள்லாம் இங்கேயும் இருக்குது. இந்த இதுக்குன்னு பெருசாக வழியெல்லாம் இல்லைங்க, சும்மா சிம்பிளாக அப்படியே மேலே ஏறுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாறைகள்லாம் இருக்குன்ட்டு. ஸோ இதுக்கு அடியில் இருக்குன்னா எவ்வளோ பெரிய இடமா இருந்திருக்கும், இதுக்கு அடியில் எவ்வளோ பெரிய ஆழம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க தோணுது எனக்கு. அதே சமயம் இந்த குகை மாதிரியே கோயிலுக்கு சென்டரில் வந்து ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து பெருமாள் கோயிலுக்கு போகிற மாதிரி, இங்கே சத்தியமங்கலம் பெருமாள் கோயிலுக்கு போகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஹோ அப்பா, அந்த நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். வேறு மாதிரி இருக்குல்ல. மேலே ஏறி பார்க்கல இருங்க.
இதாங்க நம்ம வந்த வழி பாருங்களேன். நம்ம நண்பர் அங்கே நிற்கிறாப்புல. ஸோ இதுதான் சத்தியோட மொத்த வியூவு. அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த இந்த குகை. ஸோ உள்ளே வந்து எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொங்கு மாதிரிலாம் போகுது. அப்பா பெரிய பாறைங்க, இங்கே பாருங்களேன். இங்கேயும் வந்து அந்த வேண்டுதல்லாம் வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த குகைக்குள்ளேயும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 500-600 வருஷங்கள் பழமையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த தட்டை செங்கற்கள் வந்து நம்ம எப்போவுமே அடையாளம் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அது இருக்குங்க. இப்போ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி யாரும் இறங்கி ஸோ ஒரு விபரீதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக ஸோ இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் கட்டுறேன். ஸோ இப்படி தான் இந்த குகையிலேருந்து வெளியே வந்தாங்கன்னா இந்த வியூவில் தான் வருவாங்க. ஸோ அந்த வியூ இப்படி தான் இருக்கும் பாருங்கள், பாருங்களேன். ஸோ இதுதாங்க Tipu Sultan காலத்தில் கட்டப்பட்ட சுரங்கம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். பட் ஆனால் இதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து மர்மங்களாகவே இருக்குது. ஏ அங்கே ஏதோ இருக்குடா குகை மாதிரி. கைஸ் இங்கே பாருங்களேன், ஒரு பக்கத்தில் பெரிய ஒரு குகை மாதிரி போகுது. இந்தா என்ன, ஆனால் இது மேலே இருக்கிறத விட பெருசுங்க. இருங்களேன். பட் ஆனால் இதுவும் மூடிட்டாங்க. இங்கே பாருங்கள், சுத்தமாக அது வரைக்கும் மூடிட்டாங்க. ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. அந்த செங்கற்கள் அந்த மற்ற விஷயங்கள் எல்லாமே வச்சு அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதை மூடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்துட்ருக்கேன். ஃபுல்லாமே பாறைகளில் இது எவ்வளோ பெரிய சுரங்கமாக இருந்திருக்கும். ஒரு மிஷின் இல்லை அந்த காலத்தில், எப்படி அதை வெட்டியிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டுருக்கு எனக்கு. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குங்க. நான் உள்ளே போய் காட்டிடுவேன். பட் ஆனால் ஏதோ ஒரு மூலையிலேருந்து நம்ம நாகராஜா வந்துடுவாப்பில். அதனால் வந்து நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாம். ஸோ உங்களுக்கு டிஸ்டன்ஸில் இருந்தே காட்டுறேன். ஸோ பக்கத்தில் வந்து அந்த குகையோட நுழைவாயில். இந்த இடத்துல இன்னொரு குகை கூட இருக்குது. பட் ஆனால் இது எதுக்கு போகிறதுக்கு உண்டானது அப்படிங்கிறது நம்மளுக்கு சரியாக தெரியல. ஸோ மொத்தமாகவே இவ்வளோ தாங்க இருக்குது இந்த இடத்துல. பாருங்கள், அந்த நுழைவாயில். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சின்ன குகை மாதிரி ஒரு அமைப்பு உள்ளே போகுது. அதுக்கப்புறம் அங்கே கூட ஒரு பொங்கு இருக்குது. அந்த அளவுக்கு வேறு ஏதாவது இருக்குமான்னு தேடினா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பெரிய என்ட்ரன்ஸில் இங்கே ஒரு நடக்கிற மாதிரி இருந்திருக்கணும். ஏன்னா அந்த குகையிலேருந்து வெளியே வந்தாங்கன்னா அவங்க இப்படி தான் நடந்து வெளியே போகணும். அதனால் இந்த இடத்துல நடக்கிறதுக்கு உண்டான வழி இருந்திருக்கணும். பட் ஆனால் அதை அழிச்சிட்டாங்க போல். சுத்தமாக அது இருந்ததுக்கு உண்டான அடையாளமே தெரில, இல்லைனா இல்லாமல் இருந்திருக்கணும். அங்கே ஏதோ ஒரு கல் வச்சுருக்காங்க. என்ன மயில் கல்லா என்னன்னு தெரியலையே. அடையாள கல் மாதிரி இருக்குது பாருங்களேன். அது இங்கே பாருங்கள், அது என்ன கல்லுன்னு தெரியல நம்மளுக்கு சரியா. பட் ஆனால் அது அங்கே வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இவ்வளோதாங்க.
ஓகே கைஸ், இந்த இடத்துல வந்து இவ்வளோதாங்க இருக்குது. மேலேறி வந்தோன்னே சுத்தமாக பயங்கர வெயிலுங்கிறங்காட்டிக்கு செம்மையாக வேர்த்து கொட்டுது. அதுவும் நம்ம அந்த குகைக்குள்ளே வெளியே அதுக்கப்புறம் இந்த குகையெல்லாம் போய் பார்த்ததுக்கு இன்னுமே நல்லாவே வேக்குது. இப்போ நம்ம அப்படியே வந்து கீழே போகலாங்க. வேறு ஏதாவது அடையாளங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன். எங்காவது தேடி பார்த்துட்டு அப்படி போய் காட்டுறேன் பாருங்கள். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ முடிச்சுக்கிறேன். இதில் இறங்குறது இன்னும் கொஞ்சம் வழுக்கி விட்ற மாதிரி இருக்குங்க. செருப்பெல்லாம் போட்டு இறங்குனோம்னா பயங்கரமாக வழுக்கும். ஸோ நம்ம பார்த்து பதனமாக இறங்குறது நல்லது. ஸோ இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவளகிரீஸ்வரர் மலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சத்தியமங்கலத்துக்குள்ளே. இப்போ இங்கேருந்து அது உங்களுக்கு காட்டுற மாதிரிங்க இந்தா. ஸோ நீங்கள் இப்படி வருவீங்க. ஆக்சுவலாக இப்படி வந்தீங்கன்னா அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த சுரங்கம் இருக்கிற இடம். அப்படியே நீங்கள் மேலே போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. ஸோ இப்படி தாங்க இருக்கும். இந்த அமைப்பு தான் இங்கே இருக்குது. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Tipu Sultan காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சுரங்கத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை பற்றின மிஸ்ட்ரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நானும் அதை கற்றுக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த இடத்துல மொத்தமாகவே இவ்வளோ தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரியான மிஸ்ட்ரீஸ், அதாவது மர்மமான இடங்களை தேடி நம்ம பயணங்கள் என்றைக்குமே தொடரும். ஓகே ஃபேம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.